சாத்தான் மந்திரம் ஓதுதுமாங்கல்ல, யாரை கூப்பிட்டு எங்கேயாவது கூப்பிட்டு பேச சொல்லி ஒரு கல்வி நிறுவனத்துக்கு பேச போனால் சினிமா நடிகர், இப்போ சினிமாவில் என்னவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எத்தனை கோடி சம்பாத்தியம் பண்ணுறோம், நம்ம சினிமா துறையில் இருந்துக்கிட்டு நம்முடைய ஒழுக்கம் என்ன, அதெல்லாம் மாணவர்களுக்கு தெரியாதா? அங்கே போய் என்னை சினிமாவை விட்டு அனுப்பிவிட்டாலும் வேறு வேலை செய்து பிழைத்துக் கொள்வேன். வேறு என்ன வேலை பார்ப்பாங்க? இது யார் சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை, எந்த நடிகர் மேலும் தனிப்பட்ட கோபமும் இல்லை. ஆனால் அங்கே போய் எனக்கு சினிமாவை விட்டு அனுப்பிட்டாலும் நான் வேறு வேலை செய்து பிழைத்துக் கொள்வேன், என்னோட படிப்பு இருக்குது என்று சொல்வதெல்லாம் நகைச்சுவையாக இருந்தாலும் கோபமாகவும் இருக்குது. அந்த மாணவர்களை உற்சாகப்படுத்துகிறாராம், நீங்கள் சினிமா இப்படி கலைத்துறைக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் இப்போ என்னோட படிப்பு இருக்குது, அதனால எனக்கு அனுப்பிட்டால், இப்போ படிப்பு இருக்கிற போது படிப்புக்கு உள்ள வேலையை பார்க்கல இல்லை. சினிமாவில் எவனோ தூக்கி வச்சான். நம்முடைய மோசமான ரசனை இருக்குது பாருங்கள். தமிழர்களைப் போல ரசனை கெட்டவர்கள் எவனும் கிடையாது. நல்ல ரசனை எதுலேயுமே இருக்காது. நல்ல இலக்கியம் போகாது, நல்ல சினிமா போகாது, நல்ல கதை விற்பனை ஆகாது, நல்ல புத்தகம் விற்காது. அதனால் எப்போவுமே நம்ம ரசனை வந்து நாலாந்தர ரசனை, அந்த நாலாந்தர ரசனை தானே தூக்கி உங்களை மேலே வச்சிருக்கு. இப்போ அங்கே போய் சாத்தான் மந்திரம் ஓதுறது போல் என்னை சினிமாவை விட்டு அனுப்பிவிட்டாலும் வேறு வேலை செய்து பிழைத்துக் கொள்வேன். அது என்ன வேலைங்கிறது தான் பிரச்சனை.